அதிர்ஷ்டங்கள் தற்செயலாக நிகழ்வதில்லை, அவை நன்றியுணர்வின் பரிசுகள். பணம் இல்லாத பத்தி எப்பயாச்சும் குறை சொல்ல நினைச்சீங்கன்னா இந்த கேள்வியை கேட்டு பாருங்க. இந்த குறை சொல்றதுக்கான விலையை கொடுக்க நான் தயாரா இருக்கேனா? ஏன்னா நீங்க பணத்தை பத்தி குறை சொல்றது உங்ககிட்ட வர்ற பணத்தை தடுத்து நிறுத்திடும். எல்லாம் விதிப்படிதான் நடக்கும்னு சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. நானும் அதே தான் சொல்றேன். எல்லாம் விதிப்படிதான் நடக்கும், பிரபஞ்ச விதிப்படி. ஹலோ ஹீரோஸ் அண்ட் ஷீரோஸ் அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ். என் லைஃபை சேஞ்ச் பண்றதுக்கு இந்த 28 நாள் சவாலை ட்ரை பண்ண போறேன்னு எடுத்த உங்க முடிவுக்கு, அந்த கமிட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். உங்களோட இந்த முடிவு உங்க லைஃபை மட்டும் இல்ல, அடுத்து வரும் உங்களோட பல தலைமுறையை பாசிட்டிவா இம்பாக்ட் பண்ணுங்கிறதுக்கு நான் கேரண்டி. ஒரு நல்ல diary and magic rock ready பண்ணி வச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். உங்களுக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருக்கு. இந்த நன்றியுணர்வு பயிற்சியை இன்னும் டீப்பா ஸ்டடி பண்ணி பிராக்டிஸ் பண்ணணும்னு விரும்புனா Mayajalam புக்கை வாங்கி அந்தந்த டேக்குரிய சாப்டரை படிச்சு பார்த்துட்டே பிராக்டிஸ் பண்ணலாம். இவர் டாக்டர் ஜோ டிஸ்பென்சா. இவர் ஒரு 120 பேரை 4 டேஸ்க்கு ஒரு கிராட்டிடியூட் பிராக்டிஸ் பண்ண வச்சு ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காரு. ஒரு நாளைக்கு 3 முறை 15 15 நிமிஷம் மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட் கிராட்டிடியூட் ஃபீலிங்கை பாடியில ஃபீல் பண்ண வச்சு 4 நாளைக்கு அப்புறம் அவங்கள செக் பண்ணும்போது அவங்க உடம்புல கார்டிசால் லெவல் குறைஞ்சு ஐஜிஏ இம்யூனோ குளோபுலின்ங்கிற ஒரு கெமிக்கல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கார்டிசால்ங்கிறது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ், ஐஜிஏங்கிறது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக ஹெல்ப் பண்ற ஒரு எலமெண்ட். ஃப்ளூ ஷாட்ல எல்லாம் ஐஜிஏ தான் பிரைமரி சப்ஸ்டன்ஸ்னு இவர் சொல்றாரு. ஸோ இந்த 28 டேஸ் மேஜிக் பிராக்டிஸ்ல நம்மளோட இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகுறது 100% ஷியோர். பிளஸ் அமேசிங் மிராக்கிள்ஸ் உங்க லைஃப்ல நடக்கும்னு நம்பி கான்ஃபிடென்ட்டா ட்ரை பண்ணுங்க. இந்த மேஜிக் பிராக்டிஸை இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண உடனே செகண்ட் வீடியோவா பண்ணணும்னு ட்ரை பண்ணேன். பட் ஆளே இல்லாத கடைக்கு யாருக்கு டீ போடுறதுன்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன். என் இன்ட்யூஷன்ல this is the right டைம்னு ஃபீல் பண்ணதுனால யூனிவர்ஸ் தந்த சைனா கன்சிடர் பண்ணி மேஜிக் பிராக்டிஸ் வீடியோஸ் அப்லோட் பண்றேன். நம்பிக்கையோட ஸ்டார்ட் பண்ணுங்க. You will see the real magic. இங்க நல்லா நோட் பண்ணுங்க, 2 months முன்னாடி இந்த வீடியோ என் மைண்ட்ல ஜஸ்ட் ஒரு தாட் தான். பட் இப்போ அது ரியாலிட்டி. அது மாதிரி தான் நீங்க மைண்ட்ல விஷுவலைஸ் பண்றதும் டிவைன் டைமிங்ல ஒரு நாள் பெர்ஃபெக்டா நடக்கும்னு நம்புங்க. அப்புறம் நீங்க எந்த விஷயத்துக்காக நன்றியுணர்வோட இருக்கீங்கன்னு ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த 28 நாள்ல எப்பயாவது சோர்ந்து போனீங்கன்னா அந்த விஷயத்தை ரிமைண்ட் பண்ணி உங்க நன்றியுணர்வை பூஸ்டப் பண்ணிக்கோங்க. இந்த 28 நாள் பயிற்சியில பெஸ்ட் ரிசல்ட்ஸை பாக்குறதுக்கு அந்த புக்ல சொல்லாத ஒரு advice, it's not a compulsion. 28 டேஸ்க்கு நியூஸ் சீரியல்ஸ் பாக்குறது, நியூஸ் பேப்பர் படிக்கிறத அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா இந்த 28 நாள் நம்ம மைண்டை பாசிட்டிவா ப்ரோக்ராம் பண்ண போறோம். ஸோ நெகட்டிவான விஷயங்கள் அனைத்தையும் தவிர்க்கிறது நல்லது. டெய்லியும் கிராட்டிடியூட் ப்ராக்டிஸை முடிச்சுட்டு உடனே நெகட்டிவான விஷயங்களுக்கு மைண்டை ஃபோக்கஸ் பண்ணா பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நியூட்ரல் ஆயிரும். நம்ம லைஃப்ல எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே பார்க்க முடியாது. இல்லை என்னால் நியூஸ் பேப்பர் படிக்காம இருக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா பகல் நேரத்தில் படிச்சுக்கோங்க, மார்னிங் அண்ட் நைட் வேணாம். Rhonda Byrne இந்த 28 நாள் சவாலை எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் 12 டேஸ் நம்ம கிட்ட ஆல்ரெடி இருக்கிற நல்ல விஷயங்களுக்காக நன்றியுணர்வை உணர்றதுக்காகவும், அடுத்த 10 டேஸ் உங்க ட்ரீம்ஸ் ஆர் கோல்ஸ் அச்சீவ் பண்றதுக்கான நன்றியுணர்வு பயிற்சிகளையும், கடைசி 6 நாட்கள் உங்க லைஃபை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போற பயிற்சிகளையும் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 22 டேஸை கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா அப்புறம் உங்களை நீங்களே அவ்வளோ லவ் பண்ணுவீங்க. நேத்து வரைக்கும் சாதாரணமா தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம், எக்ஸாம்பிள் சன்ரைஸ் ஆர் சன்செட் எல்லாம் அதிசயமா பாப்பீங்க. உங்க லைஃப்ல ஒவ்வொரு நாளையும் செலிப்ரேட் பண்ணுவீங்க. இந்த பிராக்டிஸோட மெயின் ரூல், சப்போஸ் நீங்க ஒரு நாளை மிஸ் பண்ணீங்கன்னா ரிவர்ஸ்ல 3 நாள் போய் அந்த டேல இருந்து கண்டினியூ பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் டே 12 நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா டே 9ல இருந்து கண்டினியூ பண்ணணும். Okay, without further delay let's see the day 1. நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற பொருட்களுக்காக நன்றியோட இருக்கும்போது நம்ம லைஃப்ல இன்னும் அதிகமான பொருட்களை அட்ராக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் ரிலேஷன்ஷிப், பணம்னு எல்லா விஷயத்திலையும் உங்ககிட்ட இருக்கிறதுக்கு கிரேட்ஃபுல்லா இருங்க. அப்புறம் அன்எக்ஸ்பெக்டட் வேஸ்ல எல்லாமே மல்டிப்ளை ஆகும். ஸோ டெய்லியும் மார்னிங் உங்க டைரியில உங்க லைஃப்ல கிடைச்ச பிளெஸிங்ஸ்ல இருந்து 10 விஷயத்த 28 டேஸும் எழுதணும். பெரிய விஷயமா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, சின்ன சின்ன விஷயமா கூட இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்க பைக் இல்ல கார் இது வரைக்கும் உங்களை எல்லா இடத்துக்கும் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வந்ததுக்கு காரணமா இருக்கிறதுக்கு நன்றின்னு எழுதலாம். ஹெட்டேக்ல உட்காரும்போது நல்ல டீ காஃபி போட்டு தந்த அம்மாக்கு thank பண்ணலாம். சின்ன வயசுல கஷ்டமான சப்ஜெக்டை கூட ஈஸியா சொல்லி தந்த டீச்சரை thank பண்ணலாம். சன்ஷைன், ஃபுட், வாட்டர், பெட்ஸ்ன்னு உங்களுக்கு கிடைச்ச எல்லா நல்ல விஷயத்தையும் அலசி பார்த்து டெய்லியும் 10 விஷயங்களை எழுதணும். நீங்க மிராக்கிள் மார்னிங் பிராக்டிஷனரா இருந்தா ஸ்கிரைபிங் டைம்ல இந்த 10 விஷயங்களையும் எழுதலாம். எப்படி எழுதணும்னா, நான் நல்ல கார் பெற்றிருப்பதை குறித்து உண்மையிலேயே நன்றியுடையவனாக இருக்கிறேன், ஏனெனில்னு எழுதிட்டு ரீசனை மென்ஷன் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், என் ஒய்ஃப் பசங்களை கம்ஃபர்டபுளா எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போறதுக்கு உதவுறதுக்கு நன்றி. இப்படி 10 விஷயத்தை எழுதுங்க. டைம் இல்லைன்னு சொல்றவங்க ஜஸ்ட் அந்த விஷயங்களை மட்டும் எழுதுங்க. எக்ஸாம்பிள், கார், நேத்து என் ஒய்ஃப் செஞ்சு தந்த my favourite food, ரொம்ப நாளா பேசணும்னு நினைச்ச என் ஃப்ரெண்ட் இன்னைக்கு கால் பண்ணான், 8th standard படிக்கும்போது ஸ்கூல்ல கூட்டிட்டு போன டூர்னு உங்க லைஃப்ல தரவா ஸ்கேன் பண்ணி இந்த 28 நாட்களும் டெய்லியும் 10 விஷயத்தை எழுதிட்டு அதை சத்தமாவோ இல்ல மனசுக்குள்ளேயே படிச்சுட்டு ஒவ்வொரு விஷயத்த படிச்ச உடனே நன்றி நன்றி நன்றின்னு 3 டைம், இல்லைன்னா thank you thank you தேங்க்யூன்னு சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயத்த நினைச்சு நன்றியுணர்வை ஃபீல் பண்ணுங்க. இதை ஏதோ கடமைக்காக கடகடன் படிச்சு முடிச்சிடாதீங்க. ஒவ்வொன்றையும் ஃபீல் பண்ணி எந்த அளவுக்கு நன்றியுணர்வை உணர முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. டே 1ல அந்த 10 விஷயங்களையும் ஆஃபீஸ் போகும்போது இல்ல டிராபிக்ல சிக்னலுக்கு வெயிட் பண்ணும்போதுன்னு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நினைச்சு பார்த்து கிராட்டிடியூட ஃபீல் பண்ணுங்க. கார்ட்ஸ் விளையாடும் போது கிடைக்காத கார்டுக்கு ஏங்குறதை விட இருக்கிற கார்ட்ஸை வச்சு பெஸ்டா எப்படி விளையாடலாம்னு தான் நம்ம ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரிதான் உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை வச்சு ப்ளே பண்ணுங்க. இல்லைன்னு நீங்க ஏங்குற கார்டு உங்களை தேடி வரும். டே 2ல மார்னிங் 10 ஆசீர்வாதமான விஷயங்களை எழுதிட்டு நன்றியுணர்வை ஃபீல் பண்ணுங்க. இப்படி கைக்குள்ள அடங்குற மாதிரி ஒரு கல்லை பார்க்கு இல்ல உங்க தோட்டத்துல இல்ல ஆறு ஓடைன்னு பக்கத்துல எங்கேயாவது தேடி எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கோங்க. தேடும்போது இதுதான் என் கல்லுன்னு உங்க மைண்ட்ல ஒரு கல் படும். அந்த கல்லை எடுத்துக்கோங்க. அதுதான் உங்க மாயாஜால கல். அந்த மேஜிக் ராக்கை பெட்டுக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. டே 2ல இருந்து டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மேஜிக் ராக்கை கையில எடுத்து ஹோல்டு பண்ணி வச்சுட்டு அந்த டே ஃபுல்லா நடந்த இன்சிடென்ட்ஸ்ல மிகச்சிறந்த விஷயத்த நினைச்சு பார்த்துட்டே thank you தேங்க்யூன்னு சொல்லி முடிஞ்ச அளவு நன்றியுணர்வை ஃபீல் பண்ணுங்க. அந்த கல் ரொம்ப ஷார்ப்பாவோ வெயிட்டாவோ இல்லாத மாதிரி எடுத்துக்கோங்க. முடிஞ்சா ஒரு ஜுவல் பாக்ஸ்ல எடுத்து அதுல இந்த கல்லை போட்டு பெட் பக்கத்துல சைட் டேபிள்ல வச்சுக்கலாம். இது சிம்பிள் ஒர்க் மாதிரி தெரிஞ்சாலும் ஒரு நாள் ஃபுல் அனலைஸ் பண்ணும்போது உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். அது மட்டும் இல்லாம மார்னிங் நன்றியுணர்வுல ஸ்டார்ட் பண்ணி நைட் நன்றியுணர்வுல நம்ம கம்ப்ளீட் பண்றோம். டே 3ல ஒரு 3 போட்டோ தேவைப்படும். அதை டே 2 நைட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மூன்றாவது நாள் நீங்க கிரேட்ஃபுல்லா இருக்கிறது காரணமான 3 நபர்களை செலக்ட் பண்ணிக்கோங்க. அது உங்க ஹஸ்பண்ட், ஒய்ஃப், பையன், பொண்ணு, மாமா, தாத்தா, பாட்டி, பிசினஸ் பார்ட்னர், ஃப்ரெண்டு அப்படின்னு யார் வேணாலும் இருக்கலாம். உங்க ஹார்ட்டுக்கு நெருக்கமான 3 பேரோட போட்டோஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க தனியா இருக்கிற போட்டோனாலும் சரி, இல்ல நீங்களும் அவங்களும் ஒன்னா இருக்கிற போட்டோனாலும் ஓகே. டே 3 காலையில 10 பிளெஸிங்ஸ் எழுதுனதுக்கு அப்புறம் இந்த 3 போட்டோவையும் பார்த்து அவங்க கிட்ட பிடிச்ச விஷயங்கள் என்னென்னு யோசிச்சு பாருங்க. அவங்க talent, smile, sense of humour, அன்பான இதயம்னு நீங்க அவங்க கிட்ட இருக்கிற பெஸ்ட் குவாலிட்டிஸ் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு அவங்க கூட மகிழ்ச்சியா ஸ்பெண்ட் பண்ண தருணங்கள், அவங்க உங்களுக்கு செஞ்ச உதவி, இல்ல கேரிங்கா பேசின வார்த்தைகள்னு எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு நோட்ல இல்லைன்னா அந்த டைரியிலேயே பாதி பேஜஸ்க்கு மேல ஒவ்வொருத்தரை பத்தியும் 5 நல்ல விஷயங்கள் எழுதணும். எழுதும் போது அவங்க போட்டோவை பார்த்து கிராட்டிடியூடா ஃபீல் பண்ணிட்டே எழுதுங்க. எக்ஸாம்பிள், நண்பா நான் இந்த கஷ்டத்துல இருந்தப்ப எனக்கு சப்போர்ட்டிவா இருந்து அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக நன்றி. இல்லைனா மாமா எப்பயும் உங்க நகைச்சுவை உணர்வால எங்களை சிரிக்க வச்சு எங்க கவலைகளை எல்லாம் மறக்க வைக்கிறதுக்கு நன்றி. அப்பா சின்ன வயசுல இருந்து எனக்காக எத்தனையோ செலவு பண்ணி என்னை இந்த அளவுக்கு படிக்க வச்சு ஆளாக்கி விட்டதற்கு நன்றி. இப்படி 5 5 விஷயங்கள் ஒவ்வொருத்தரை பத்தியும் எழுதணும். வீட்டுல இருந்தா இந்த லிஸ்ட்டை அப்பப்ப எடுத்து பார்த்து அந்த டே ஃபுல்லா அந்த 3 பேருக்கும் நன்றி சொல்லுங்க. வேலைக்கு போறீங்கன்னா 3 போட்டோஸையும் பேக்கெட்ல வச்சுட்டு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அட்லீஸ்ட் 3 டைம் அந்த போட்டோஸை எடுத்து பார்த்து கிராட்டிடியூட ஃபீல் பண்ணுங்க. ஹார்ட் காப்பி இல்லைன்னா ஓகே, மொபைல்ல அவங்க 3 பேரோட போட்டோஸையும் தனியா சேவ் பண்ணி அப்பப்ப பார்த்து அந்த டே ஃபுல்லா அந்த மேஜிக்கல் ரிலேஷன்ஷிப் பிராக்டிஸை பண்ணுங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நாம நல்லா இருக்கும்போது நம்ம ஹெல்த் பத்தி பெருசா யோசிக்க மாட்டோம். காய்ச்சல் தலைவலி வந்தாலோ இல்ல மூட்டு வலி முதுகு வலின்னு வரும்போதுதான் இதுல இருந்து குணமானா போதும்னு அந்த ரிலீஃபுக்காக ஏங்குவோம். எவ்வளவு செலவு பண்ணியாச்சும் எவ்வளவு பெரிய டாக்டரை பார்த்தாவது அந்த ஹெல்த் ப்ராப்ளம்ல இருந்து குணமாயிட்டா போதும்னு ட்ரை பண்ணுவோம். பட் நாம ஹெல்த்தியா இருக்கும் போதே நம்ம உடம்புக்கு நன்றி செலுத்தும் போது எப்பயும் அந்த ஹெல்த்தை நம்ம மெயின்டைன் பண்ணலாம். இந்த புக்ல ஒரு சேயிங்க சொல்றாங்க, gratitude is a vaccine and antiseptic. இதைத்தான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்ல பார்த்தோம். கிராட்டிடியூட பிராக்டிஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் கிடைக்கிறது நம்ம பாடிங்கிற டெம்பிளுக்கு தான். நாலாவது நாள் ஒரு பேப்பர்ல இல்ல கார்ட்ல ஆரோக்கியம் என்னும் பரிசு என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறதுன்னு எழுதி வச்சுக்கோங்க. அந்த நாள் ஃபுல்லா உங்க உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸுக்கும் நன்றி சொல்லுங்க. ஸ்டெப்ஸ் ஏறும்போது உங்க கால்களுக்கு, கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா உங்க ஐஸ் அண்ட் ஹேண்ட்ஸுக்கு நன்றி சொல்லுங்க. இந்த மாதிரி நீங்க எல்லா வேலையும் செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ற உங்க உடம்புல இருக்கிற அத்தனை உறுப்புகளுக்கும் நன்றி சொல்லுங்க. அதனால அட்லீஸ்ட் 4 டைம்ஸ் வெவ்வேறு சமயத்துல இந்த பேப்பரை எடுத்து ஒவ்வொரு வார்த்தையும் ஃபீல் பண்ணி படிச்சு முடிஞ்ச அளவு நன்றி உணர்வை ஃபீல் பண்ணுங்க. கண்டிப்பா ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் இந்த 28 டேஸ்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை பாப்பீங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. நம்ம கிட்ட பணம் கம்மியா இருக்கும்போது கவலைப்படுறது, பொறாமப்படுறது, பயப்படுறது இதெல்லாம் பணத்தை அதிகமாக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பணத்தை நன்றியுணர்வோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சீக்கிரம் உங்க லைஃப் ப்ராஸ்பரஸா மாறும். டே 5ல நாம சின்ன வயசுல இருந்து பணம் எதுக்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணோம்னு யோசிச்சு பாருங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு, நோட் புக்ஸ் வாங்குறதுக்கு, கிராசரி வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு, ஹோட்டல்ல போய் நல்ல ஃபுட் வாங்கி சாப்பிட்றதுக்குன்னு இத்தனை வருஷம் நம்ம பண்ண செலவுகளை எல்லாம் நினைச்சு அதுக்கெல்லாம் கிடைச்ச பணத்துக்கு நன்றி உணர்வை ஃபீல் பண்ணுங்க. ஒரு 100 ரூபாய் இல்ல 500 ரூபாய் நோட்ல இந்த மாதிரி எழுதி ஒட்டி வச்சுக்கோங்க. என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றின்னு. அந்த மாயாஜால ரூபாய் நோட்டை எடுத்து உங்க பாக்கெட் ஆர் பர்ஸ்ல வச்சுக்கிட்டு அந்த நாள் ஃபுல்லா அட்லீஸ்ட் 3 டைம்ஸ் அந்த பணத்தை கையில எடுத்து வச்சு உங்க லைஃப்ல இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு பிரபஞ்சம் தந்த எல்லா பணத்தையும் நினைச்சு கிராட்டிடியூட ஃபீல் பண்ணுங்க. இல்லாததை பத்தி எப்பயாச்சும் குறை சொல்ல நினைச்சீங்கன்னா இந்த ஒரு கேள்வியை கேட்டு பாருங்க. இந்த குறை சொல்றதுக்கான விலையை நான் கொடுக்க தயாரா இருக்கேனா? ஏன்னா நீங்க பணத்தை பத்தி குறை சொல்றது உங்ககிட்ட வர்ற பணத்தை தடுத்து நிறுத்திரும். சோ இன்னையில இருந்து எப்பெல்லாம் உங்களுக்கு பணம் கிடைக்குதோ, சேலரி, பேங்க் இன்ட்ரெஸ்ட், இல்ல ஏதாவது ஒரு ஆஃபர், இல்ல ரிலேட்டிவ்ஸ் தர கிஃப்ட் மணின்னு எப்பெல்லாம் உங்களுக்கு பணம் கிடைக்குதோ எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணும்போது ரொம்ப நன்றியுணர்வோட ஃபீல் பண்ணுங்க. 6வது நாள் உங்களுக்கு கிடைச்ச வேலையை நினைச்சு பார்த்து அதுல இருக்கிற நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்லணும். எத்தனை பேர் ஜாப் இல்லாம கஷ்டப்படும் போது உங்களுக்கு ஒரு நல்ல வேலை இல்ல பிசினஸ் இருக்குது அப்படின்னு நினைச்சு கிரேட்ஃபுல்லா இருங்க. நீங்க எந்த அளவு நன்றியுணர்வை கொடுக்குறீங்களோ அந்த அளவு பணத்தை பெறுவீங்க. பிசினஸ்ல உங்க கஸ்டமர்ஸ் கிட்ட நன்றியுணர்வோட இருந்தா அந்த பிசினஸ் இன்னும் அதிக செழிப்பாகும். இல்ல உங்களுக்கு வீட்டையும் கிட்ஸையும் பாத்துக்கிறது தான் உங்களுடைய ஜாப் அப்படின்னா அதை நன்றியுணர்வோட செய்யுங்க. கண்ணுக்கு தெரியாத ஒரு மேனேஜர் ஒரு நாள் ஃபுல்லா உங்க கூட இருந்து நீங்க கிராட்டிடியூடா ஃபீல் பண்ணும் போதெல்லாம் குறிச்சு வச்சுக்கிறாருன்னு இமேஜின் பண்ணிட்டு அந்த நாள் ஃபுல்லா வேலை செய்யறப்ப அப்பப்ப டீப்பா உங்க ஹார்ட்ல இருந்து கிராட்டிடியூட யூனிவர்ஸ்க்கு சென்ட் பண்ணுங்க. Rhonda Byrne சொல்றாங்க, அதிர்ஷ்டங்கள் தற்செயலாக நிகழ்வதில்லை, அவை நன்றியுணர்வின் பரிசுகள். புத்தர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்றது, நாம அனைவரும் எழுந்து நின்று நன்றி செலுத்தணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய கத்துக்கலைனாலும் கொஞ்சம் கத்துக்கிட்டோம், எதுவுமே கத்துக்கலைனாலும் நோய்வாய்ப்படல, நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட இன்னும் இறக்கல. சோ நமக்கு லைஃப் இருக்கிற வர எந்த நெகட்டிவ் சுச்சுவேஷன் வந்தாலும் அதுல நன்றியுணர்வோட இருக்கிற விஷயத்த கண்டுபிடிச்சு thanks சொல்லணும். எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஜாப் இல்லாம இருக்கலாம், ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாம என் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண சான்ஸ் கிடைச்சதுக்காக நான் நன்றியுணர்வோட இருக்கேன். நிறைய ஃப்ரீ டைம் இருக்கிறதுனால நிறைய லேர்ன் பண்ண முடியறதுக்காக கிரேட்ஃபுல்லா இருக்கேன். ஜாபுக்கு அப்ளை பண்றது, இன்டர்வியூக்கு போறதுன்னு அதுல நான் கத்துக்கிட்ட விஷயங்களுக்காக நன்றியுணர்வோட இருக்கேன்னு நெகட்டிவ் சுச்சுவேஷன்ல நன்றியுணர்வோட இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஸோ 7வது நாள் உங்ககிட்ட இருக்கிற ஒரு நெகட்டிவான விஷயத்த இல்ல ஒரு ப்ராப்ளத்தை யோசிச்சு பார்த்து அதுல நன்றியுணர்வோட இருக்கிற விஷயங்களை யோசிச்சு பார்த்து thank you யூனிவர்ஸ்ன்னு சொல்லுங்க. சீக்கிரம் அந்த நெகட்டிவ் சுச்சுவேஷன் மறைஞ்சு போய் அதுக்கு சொல்யூஷன் கிடைச்சதுக்காக யூனிவர்ஸ்க்கு நன்றின்னு சொல்லுங்க. சீக்கிரம் அந்த சொல்யூஷனை உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கும். ஓகே, ஒரு குயிக் ரீகேப் பார்த்தலாம். டே 1 அண்ட் டே 2 இந்த 28 டேஸ் ஃபுல்லா பண்ணணும். Day 1 count your blessings, day 2 magic rock practice, day 3 மாயாஜாலமான உறவுகள் or magical relationships, day 4 magical health, day 5 magic money, day 6 மாயாஜாலமாய் வேலை செய்யும் ஒன்று, டே 7 எதிர்மறையிலிருந்து விடுபடுவதற்கான மாயாஜால வழிமுறை. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த சேலஞ்சை தனியா பண்ணீங்கன்னா கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ணி முடிக்க முடியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸோட இல்ல ஃபேமிலியோட சேர்ந்து பண்ணுங்க. தனியா தான் பண்றீங்க அப்படின்னா ஒரு அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்க ஃப்ரெண்டுகிட்ட டெய்லியும் இந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டியானு என்னை கேளு அப்படின்னு நீங்க சொல்லி இது பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க ஒவ்வொரு டே ப்ராக்டிஸ் முடிச்சதுக்கு அப்புறமும் இங்க டே 1 கம்ப்ளீட்டட், டே 2 கம்ப்ளீட்டட்னு கமெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி யாராவது ஒருத்தர்ட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லும் பொழுது அவங்க இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. அப்ப நீங்க சக்சஸ்ஃபுல்லா இந்த சேலஞ்சை பண்ணி முடிப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Week 1 சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிக்க my hearty wishes. Week 2 வீடியோல சந்திக்கிறேன். Thanks for joining with me. Take care.